வணக்கம் மாணவர்களே. இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஒன்றில் பேச்சு மொழியும் எழுத்து மொழியுங்கிற உரைநடை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இயல் ஒன்றில் கவிதைக்கு நம்ம வந்து ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். அதை பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கும். நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோஸ் இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் ஆன்சர்ஸ் குறிச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இது வந்து இப்போ நியூ சிலபஸ்க்கான ஆன்சர். ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், மொழியின் முதல்நிலை கேட்டல் டேஸ் ஆகியனவாகும். ஆன்சர் பேசுதல். அடுத்து இரண்டாவது, ஒலியின் வரி வடிவம் டேஸ் ஆகும். ஆன்சர் எழுத்து. அடுத்து மூன்றாவது, தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று. ஆன்சர் வந்து தெலுங்கு. அடுத்து நான்காவது, பேச்சு மொழியை டேஸ் வழக்கு என்றும் கூறுவர். ஆன்சர் உலக வழக்கு. பேசுதல், எழுது, எழுத்து, தெலுங்கு, உலக. ஆன்சர் குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம சரியா தவறாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, மொழி காலத்துக்கு ஏற்ப மாறுபடுகிறது. ஆன்சர் சரி. அடுத்து இரண்டாவது, எழுத்து மொழி காலம் கடந்தும் நிலைத்து நிற்கிறது. ஆன்சர் சரி. அடுத்து மூன்றாவது, பேசுபவரின் கருத்துக்கு ஏற்ப உடனடி செயல்பாட்டுக்கு உதவுவது எழுத்து மொழி. ஆன்சர் தவறு. அடுத்து நான்காவது, எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம். ஆன்சர் தவறு. அடுத்து ஐந்தாவது, பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். ஆன்சர் சரி. நெக்ஸ்ட் நம்ம பேச்சு மொழி எழுத்து மொழி பயன்பாட்டின் அடிப்படையில் ஊடகங்களை வகைப்படுத்த கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் அட்டவணை மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதற்குரிய ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. மொதல் பேச்சு மொழின்னு போட்டுட்டு அந்த பேச்சு மொழி கீழே என்னெல்லாம் எழுதணும்னா வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படம் எழுதிக்கோங்க. அடுத்து எழுத்து மொழின்னு போட்டுட்டு அதுக்கு கீழே செய்தித்தாள், நூல்கள், மின்னஞ்சல் எல்லாம் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருவினா, மொழியின் இரு வடிவங்கள் யாவை? ஆன்சர் வந்து எப்படி எழுதணும்னா மொழியின் இரு வடிவங்கள் பேச்சு மொழி, எழுத்து மொழி ஆகும். மொழியின் இரு வடிவங்கள் பேச்சு மொழி, எழுத்து மொழி ஆகும் சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்கள், பேச்சு மொழி என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் நமக்கு எட்டாவது பக்கம் இருக்குது. எட்டாவது பக்கம் பாருங்கள், மொழியின் வடிவங்கள் சொல்லி கீழே கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு முதல் லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க, ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டின், வட்டார மொழி என்றால் என்ன கேட்டிருப்பாங்க. அதற்கான ஆன்சர் நமக்கு அடுத்த பக்கத்தில் இருக்குது. ஒன்பதாவது பக்கம் வட்டார மொழி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு அஞ்சு லைன் குறிச்சிக்கோங்க. அந்த பேச்சு மொழியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வடிவங்களை வட்டார மொழி என்பர், அது வரைக்கும் குருவினா மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிறுவினா பாருங்கள், பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளில் நான்கினை விளக்குக. இதற்கான ஆன்சர் நமக்கு பத்தாவது பக்கம் இருக்குது. அடுத்து கிளை மொழிகள் எவ்வாறு உருவாகின்றன, இதுக்கான ஆன்சரும் பத்தாவது பக்கம் இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு கொஸ்டினுக்குமே ஆன்சர் பார்க்கலாம். முதல் பத்தாம் நம்பர் பத்தாவது பக்கம் எடுத்துக்கோங்க. பத்தாவது பக்கம் பாருங்கள், பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் நீங்கள் பாயிண்ட் பாயிண்ட்டாக குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேரால மொதல் செகண்டில் செகண்ட் லைன்லேருந்து தேர்ட் லைன் வரைக்கும் பேச்சு மொழியிலேருந்து எழுதப்படும் வரைக்கும், அடுத்து இதில் வந்து பேச்சு மொழியிலேருந்து குறைவு வரைக்கும், அடுத்து பேச்சு மொழியில் இடமில்லை வரைக்கும், அடுத்து நாலாவது பேரா ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. அடுத்து வந்து கிளை மொழி வந்து அந்த பேரா ஃபுல்லாகவுமே குறிச்சிக்கோங்க. சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் இது. இப்போ நம்ம இந்த வீடியோக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம இலக்கணத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.